திரு ராமசாமி மெய்யப்பன், எந்த அளவுக்கு பிரதமர் உள்ளிட்ட மத்திய பாஜக தலைவர்களின் வருகைக்கு இங்கே ஆதரவு கிடைக்கும்னு பார்க்குறீங்க?
பாரத மண்ணிற்கும் tamil மக்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள்.
ம்
நேரடியாக உங்க கேள்விக்கே அப்படின்னு போனாலும் நம்ம முன்னாடி இருந்த தேர்தல்கள், பாராளுமன்ற தேர்தலும் எடுத்துக்கலாம், சட்டமன்ற தேர்தலும் எடுத்துக்கலாம்.
ம்
முக்கியமா இரண்டு வித்தியாசங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
ம் ம்
ஒன்று, பாஜக வந்து அன்னைக்கு அவங்களோட கோர் ஸ்ட்ரென்த் என்னவா இருந்தது, அவங்க என்ன கேம்பெயினுக்கு எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நாலு தேர்தல்களையும் நம்ம கணக்கில் எடுக்கணும்.
ம் ம் ம்
அதை இன்னைக்கு நம்ம கம்பேர் பண்ண வேண்டிய தேவை ஒன்று.
ம்
இரண்டாவது, பாஜகவின் தலைவர்களை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலையும் மக்களுக்கு வந்து என்ன மாதிரி ஒரு வலியுறுத்தலை வந்து எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருந்தாங்க, பாஜக வந்து என்ன மாதிரி ஒரு கேம்பெயின் ரன் பண்ணாங்க, அதையும் நம்ம இன்னைக்கு கான்ட்ரடிக்டரியா பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலயோ பத்தொன்பதுலயோ இரண்டு பிரதான கட்சிகள் தமிழ்நாட்டுல இருக்கிற அதிமுக இல்ல திமுக இருவருமே அன்னைக்கு பாஜக வந்து ஒரு எதிர்வினையாட்டமும் பாஜகவை எதிர்த்துதான் அவர்கள் போட்டியிடுகிறார்கள்னு பாராளுமன்ற தேர்தலா இருந்தா கூட அன்னைக்கு அதை அவங்க நிலுவையில வைக்கல.
ம் ம்
ஜெயலலிதா அவர்களோட அம்மையார் ஜெயலலிதா அவர்களோட ஒரே ஒரு கேப்ஷன் மட்டும்தான், மோடியா லேடியாவை தவிர அவங்களோட கேம்பெயின்ல ஸ்டேட்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க திமுக பத்தி மற்ற தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகளை பத்தியும் வேட்பாளர்களை பத்தியும் பேச்சு இருக்குமே தவிர அவர்களோட தமிழ்நாட்டில் இருக்க பாஜக வேட்பாளர்களை பத்தி அவங்க எங்கேயும் பேசவே இல்லை.
ம் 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 ஓகே.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் திமுக அதே நிலைமை தான் எடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
பத்தொம்போது. ம் ம் ம்
எந்த அளவுக்கு இன்னைக்கு அந்த முக்கியத்துவம் மாறி இருக்கு அப்படின்னா நம்ம இரண்டு விஷயங்கள் எடுத்துக்கலாம். நம்ம வந்து எக்ஸ்டர்னலா இப்போ வந்து ஒப்பீனியன் போல் அதெல்லாம் கூட போக வேண்டாம்.
ம்
மக்களோட உணர்வு எங்க இருந்து தெரியுது அப்படின்னா அவங்க இந்த மாதிரி கேம்பெயினுக்குன்னு வரும்போது என்ன ரெக்கக்னிஷன் இருக்குன்னு. கோ பேக் மோடி, மோடி வந்து சின்ன கூட்டங்கள் இருந்தது போய் இன்னைக்கு எவ்வளவு பெரிய கூட்டங்கள் இருக்கு, ரோட் ஷோல எவ்வளவு கூட்டங்கள் வருது, மக்கள் அவர்களோட ஆதரவை எவ்வாறு தெரிவிக்கிறார்கள் அப்படின்றது ஒரு ஃபேக்டர்.
ம் ரைட். ம் இதுதான் இந்த ஃபேக்டர்லேருந்தே நான் கேட்குறேன் திரு ராமசாமி.
இரண்டாவது ஃபேக்டர்,
ரோட் ஷோ பல மக்கள் எவ்வளோ வெள்ளமாக திரண்டு வர்றாங்கன்னு சொல்றீங்க. இதே மாதிரி கர்நாடகத்தில் பல ரோட் ஷோ நடத்தினார் பிரதமர் நரேந்திர மோடி. அங்கே வந்து காங்கிரஸ் ஜெயிச்சிச்சு, பாஜக தோத்துருச்சு. தெலங்கானாலையும் மிக அதிக அளவிலான ஒரு முனைப்பை அமித்ஷா உள்ளிட்ட பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்களும் அங்கே காட்டினாங்க. அங்கேயும் வந்து பாஜக தோல்வியடையுது. ஸோ ரோட் ஷோவாகட்டும், மக்கள் கூடக்கூடிய இந்த நிகழ்வாகட்டும், இதையெல்லாம் வச்சு நம்ம ஒரு அளவுகோலா எடுக்க முடியுமா? கர்நாடகத்திலையும் தெலங்கானாலையும் அந்த ரிசல்ட் கிடைக்கலையே BJP க்கு.
நம்ம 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 டெஃபினட்டா எடுக்கலாம். நீங்க சொன்ன இதே கர்நாடகா தெலுங்கானா எடுத்துக்கலாம்.
ம்
கர்நாடகால பாத்தீங்கன்னா ஹெவி ஆன்டி இன்கம்பன்சி, பாஜக அரசே அங்க கரப்ட் அரசு அப்படின்ற எல்லா வா வாக்கியங்களும் இருந்தது.
ம்
ஆனா பாஜக ஓட் பர்சன்டேஜ் போன அசம்பிளி எலெக்ஷனுக்கும் இந்த அசம்பிளி எலெக்ஷனுக்கும் ஓட் பர்சன்டேஜ் மாறாம இருந்தது.
ம்
இப்ப நரேந்திர மோடி அவர்களோட கேம்பெயின் இல்ல, அந்த ரோட் ஷோலாம் இல்ல அப்படின்னா அவர்களோட தோல்வி எவ்வளவு மோசமா இருந்திருக்கணும் அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
ம்
பாராளுமன்றத்துக்கும் சட்டசபை தேர்தலுக்கும் கர்நாடகால பாத்தீங்கன்னா பாஜக குறைஞ்ச அளவு ஏழு டு பதினஞ்சு பர்சன்ட் வித்தியாசம் வருது.
ம்
அப்ப பாஜக இப்போ அதற்கான மாற்றம் என்ன இருக்கும் அப்படின்னு பார்க்கணும்.
ம்
தெலுங்கானால பாஜக இருக்கிறதுலே பெற்றதுல இதுதான் highest vote percentage, highest number of M L As பாஜகக்கு இந்த முறை தான் வந்திருக்காங்க.
ம் Okay.
Highest number of second placed எம்எல்ஏஸும் அசம்பிளி சீட்ஸும் பாஜகவுக்கு இந்த முறை தான்.
ம்
அப்போ அந்த கேம்பெயினுக்கு இது என்ன ஒரு இம்ப்ரெஷனே இல்லை, அந்த கேம்பெயினால ஒரு ரிசல்ட்டே இல்லை அப்படின்னா ஓட் பர்சன்டேஜ் அதிகரிச்சிருக்கக்கூடாது, நம்பர் ஆஃப் எம்எல்ஏஸ் அதிகரிச்சிருக்கக்கூடாது, ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் அதிகமாக இருந்திருக்கணும்.
ம் ம் ஓகே. ம் ம்
இதெல்லாமே தவறாக பார்க்கப்படுகிறது. இப்ப தமிழ்நாட்டிலே எடுத்துக்கலாம், எதிர்கட்சி தலைவர்கள் இல்ல இன்னைக்கு பிரதான கட்சியாக இங்க இருக்க திமுக அவர்களே வந்து கேம்பெயின்ல அப்படி அவங்க தமிழ்நாடு மட்டும்தான் அவங்களோட கணக்கு அப்படின்னா அவங்க எவ்வளவு நேரம் வந்து தமிழ்நாடை பத்தியும் தமிழ்நாட்டில் இருக்க தலைவர்கள் பத்தியும் பேசணும், இல்ல அவர்களோட நேஷனல் லீடர்ஸை பத்தி அவங்க கூட்டணியில இருக்க நேஷனல் லீடர்ஸை பத்தி அவங்க பேசலாம். இதெல்லாம் தாண்டி ஒரே ஒரு நிமிஷம்
இல்ல, அதுக்கு ஒரு தெளிவு கொடுக்குறாங்களே, தமிழ்நாட்டுல எப்பவுமே பாஜக பூஜ்ஜியம் தான், அது எங்களுக்கு கணக்கே கிடையாது. ஆனாலும் நாங்க மோடியை வந்து எதுக்காக சொல்றோம்னா, இது ஒரு இரண்டாவது சுதந்திர போர், ஜனநாயகத்துக்கும் சர்வாதிகாரத்துக்கும் இடையிலான போர், இங்க ஒரு சக்தி இல்லைனாலும் அது சொல்ல வேண்டிய தேவை இருக்குன்னு கூடுதலா முதலமைச்சர் கூட சொன்னார் சமீபத்துல. தென்னிந்தியாவுல நிச்சயம் பாஜகவுக்கு மக்கள் மரணடி கொடுப்பார்கள், அதுல எந்தவித சந்தேகமும் இல்லை அப்படின்னு உறுதியா நிக்கிறார்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
மன்னிக்கணும், எனக்கு எதை யாரு தென்னிந்தியான்னு பாக்குறான்னு தெரியல. இந்தியாவுக்கு கீழே இருக்கிறது தென்னிந்தியான்னு பார்க்கணுமா, இல்ல ஜியாகிரபிக்கலா ஹாஃப் வே லைன் ஒன்று எடுத்துக்கிட்டு தென்னிந்தியான்னு பார்க்கணும்னா மகாராஷ்டிரா தெலுங்கானா தென்னிந்தியால வந்துடும், கர்நாடகா தென்னிந்தியால வந்துடும், தென்னிந்தியால வந்துடும். கர்நாடகால இன்னைக்கு குறைஞ்ச ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பாஜக ஆட்சியில இருந்தாங்க.
ம்
தெலுங்கானால அவங்க நல்லா செஞ்சிருக்காங்க, மகாராஷ்டிரால அவங்க கூட்டணி ஆட்சியில இருக்கு, பாண்டிச்சேரியில அவங்க கூட்டணியில ஆட்சியில இருக்கு.
ம் ம் ம்
அப்ப இதெல்லாம் தென்னிந்தியால கிடையாது அப்படின்னு அவங்க கணக்கு எடுத்துக்கிறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல.
ம்
ஸோ பூகோள அடிப்படையில தென்னிந்தியா என்ன அப்படின்னு அவங்க அப்புறமா விவரிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
சரி, தெலங்கானாக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு ஐந்து மாநிலங்கள், புதுச்சேரி உள்ளிட்ட ஒரு நூத்தி நாற்பத்தி ரெண்டு சீட் இருக்குன்னு வைங்க, அதுல எந்த அளவுக்கு ஜெயிக்கும் அப்படின்னு பாக்குறீங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பெரிய அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இல்ல, இந்த முறை மட்டும் எப்படி வரும் நம்புறீங்க?
அதான் ஸோ அதுதான் இப்போ எனக்கு முன்னாடி பேசின நண்பர் சொல்லும் போது சொன்னாங்க, பாஜக வந்து கூட்டணி அதிமுக கூட்டணியிலே ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் தான் வாக்கு வாங்கினாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அப்படின்னு.
ம் ம்
அதே அதற்கப்புறமா லோக்கல் பாடி எலெக்ஷன்ல அப்படி பாஜகவுக்கு வந்து உள் உள்கட்டமைப்பே கிடையாது, பாஜகவுக்கு வாக்கு சதவீதமே இல்லை அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழு சதவீதம் தனித்து போட்டியிட்டு பாஜக பெற்றார்கள்.
ஓகே. ம்
இருபத்தி மூணு லோக்கல் பாடிஸ்ல அவங்களோட ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் இன்னைக்கு இருக்காங்க தமிழ்நாட்டுல, அவங்களுக்கு பதிமூணு மேஜர் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் இருக்காங்க.
ம் ம்
இதெல்லாம் இல்லாத ஒரு உள்கட்டமைப்பு இல்லாத ஒரு கட்சி தான் இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருந்து அதற்கப்புறம் பிரதான கட்சியாக அறுபது ஆண்டுகள் தமிழ்நாட்டில் இருந்து அவர்கள் செய்யாத வேலைகளை அறுபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் இந்த குறை இந்த குறைன்றாங்கல்ல, அறுபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டிற்கு தமிழை ஏன் வளர்க்கவில்லை, தமிழ்நாட்டில் ஏன் எலக்ட்ரிசிட்டி சஃபிஷியன்சி வரல, தமிழ்நாட்டில் ஏன் இண்டஸ்ட்ரியல் சஃபிஷியன்சி வரல, தமிழ்நாட்டில் ஏன் எஜுகேஷன் சஃபிஷியன்சி வரல, தமிழ்நாட்டில் ஏன் இன்னைக்கு மக்கள் வந்து நாங்கள் சேச்சுரேட்டடா இருக்கோம், இதற்கு மேல வளர்ச்சிக்கான பாசிபிலிட்டி இன்னும் எங்களுக்கு ப்ராக்ரெசிவா மட்டும்தான் இருக்க முடியும், அத்தியாவசிய
ம் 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 இல்ல, இங்க வேலை வாய்ப்பு
இல்லை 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 இல்லை
தேவைகளுக்கான தேவையே இல்லை அப்படின்னு சொல்றாரு.
சஃபிஷியன்சியோ இல்ல எலக்ட்ரிசிட்டி சஃபிஷியன்சியோ இல்ல எஜுகேஷன் சஃபிஷியன்சியோ இல்லைன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்லை இல்லை ராமசாமிக்கு ஒரு சொல், குடியரசுத் தலைவருடைய
சஃபிஷியன்சி அப்படிங்கிற போது நீங்க மன்னிக்கணும் அண்ணா, ஒரே ஒரு நிமிஷம் அண்ணா, நான்
ம்
கிராமத்துக்கு இப்பதான் கரண்ட் போச்சு.
குறுக்கிடல.
சரி,
தமிழ்நாட்டில் ஒரு கிராமத்தை ஒரு மாதிரி காட்ட முடியுமா
ஆமா அண்ணா, அண்ணா
இல்ல அதான் கேட்குறேன், அவர் அவருக்கு அவர் சொல்லட்டும் இருங்க,
என்ன
ஒண்ணும் இல்ல, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் நீங்க ஆட்சி பண்ணீங்க, அப்படி நம்ம கணக்கு பண்ண வேண்டாம்.
அவர் சொல்லட்டும். ம்
என்னன்னா நான் வந்து நல்ல இடத்துல இருக்கேன் அப்படின்னா நான் என்னோட தாழ்வா இருக்கவரோட நான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், என்னோட மதிப்பெண் கம்மியா பெற்றவரோட நான் அதிகமான மார்க் வாங்கியிருக்கேன், இல்ல என்னோட கம்மியான அறிவு இருக்கவரோட நான் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணுவேன் அப்படின்றது கணக்கு
சார்? இப்போ எனக்கு ஒரு ஒரு விஷயம்
ரைட், நான் நான் லாஜிக்கா
கிடையாதுங்க.
ராமசாமி எனக்கு தெளிவு பண்ணணும்.
கேட்கிறேன்.
நான் வந்து தமிழ்நாடு எங்க இருந்து
இல்ல இல்ல அதான் நான் நான் கேட்கிறேன், இருங்க
ராமசாமி ஒரு விஷயம் தெளிவு பண்ணணும்.
ஆரம்பிச்சது, தமிழ்நாடு
ராமசாமி, ஒன்றும் இல்லை, நான் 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 லாஜிக்கா கேட்கிறேன். ஓகே, உங்களுடைய விருப்பம் எனக்கு புரியுது, தமிழ்நாடு இன்னும் மேம்பட்டு நிலைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி.
டெஃபினட்டா
ரைட்.
இல்ல இல்ல நான் ஒரு ஒரு வார்த்தை அவர் பேசணும்.
நான் என்ன கே இல்லை இல்லை நான் முடிச்சிடறேன் இருங்க. நான் மேம்பட்ட நிலைக்கு வரணும்னு நினைக்கிறீங்க. இங்கே அதுக்கான போட்டியாளராக பாஜக இருக்கு. அதே பாஜக தான் வட மாநிலங்கள்ல ஆளுது. அந்த வட மாநிலங்கள்ல பெரிய அளவுக்கு சாதிக்க முடியாத, நீங்க சொன்னதெல்லாம் செய்ய முடியாத பாஜக தமிழ்நாட்டுல மட்டும் இப்ப இருக்கிறத விட இப்படி நல்லா கொண்டு வரும்.
மன்னிக்கணும், அதுலயும் தவறு. உத்தரப்பிரதேசத்துல உத்தரப்பிரதேசத்தை நம்ம ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துப்போம். சுதந்திர இந்தியால உத்தரப்பிரதேசத்துல பாஜக ஏழு ஆண்டுகள், யோகி ஆதித்யநாத் அவர்களுக்கு முன்னாடி ஏழு ஆண்டுகள் மட்டும்தான் ஆட்சி பண்ணியிருக்காங்க. யோகி ஆதித்யநாத்தோட பொசிஷன்ல இன்னைக்கு ஏழு ஆண்டுகள். யோகி ஆதித்யநாத் வந்ததுக்கு அப்புறமா அங்க எத்தனை மருத்துவ கல்லூரி வந்திருக்கு, எவ்வளவு அங்க ரெகுலரைசேஷன் நடந்திருக்கு,
சார் இப்பதான் சார் அங்க எல்லாருக்கும்
சார் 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 சார்
எவ்வளவு
கழிப்பறையே வருது,
இல்ல
ரெவன்யூ ஆயிருக்கு அப்படின்னா எவ்வளவு
இப்பதான் அங்க கரண்ட் பாக்குறாங்க, வீடு பாக்குறாங்க.
கரண்டே இல்ல, கரண்டே இல்ல.
ஆமாங்க. அதற்கு முன்னாடி கூட்டணி யாரு அவங்களோட, மன்னிக்கணும் அண்ணன், அதுக்கு முன்னாடி உங்களோட
பொய்யா பேசுற ராமசாமி சார், பொய் பேசாதீங்க சார். மின்சாரமே இல்ல சார் அங்க.
சரி
கூட்டணியில, அதுக்கு முன்னாடி கூட்டணியில இருந்தது காங்கிரஸ், உங்க கூட்டணி கட்சி காங்கிரஸ், உங்க கூட்டணி கட்சி
ம்
சார் நீங்க தான் இப்ப சொன்னீங்க யோகி ஆதித்யநாத் வந்ததுக்கு அப்புறம் இந்த
சமாஜ்வாடி பார்ட்டி, உங்க
சரி சரி இருங்க இருங்க, அவரை முடிச்சிட்டு.
பத்து சார்
ஓகே ஓகே, உங்க கேள்வி வச்சுட்டீங்க. ம் ம்
இல்ல, அதனாலதான் அவர்கள் கூட்டணியில இருந்த காங்கிரஸ் சமாஜ்வாடி பார்ட்டி தான் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் அங்க ஆட்சியில இருந்திருக்காங்க.
சரி.
ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் அவர்கள் எதுவும் பண்ணல. எட்டு ஆண்டு அவர்கள் கூட்டணி இல்லாத பாஜக இல்லாத ஒரு கட்சி இருந்திருக்கு. மொத்தமாவே இப்ப பன்னெண்டு ஆண்டுகள் தான், இப்போ இருக்க ஏழு ஆண்டுகளும் அதற்கு முன்னாடி
அப்ப மத்திய பிரதேசம்?
மத்திய பிரதேசத்துல பதினஞ்சு. நீங்க இன்க்ரீஸ பார்க்கணும்ல, ஒண்ணும் இல்ல. காமராஜர் கடைசியா ஆட்சி செய்த காலத்திலயும், காமராஜர் ஆட்சி காலத்துல அப்பவே மத்திய மத்திய உணவு வந்துருச்சு. கல்வி இங்க எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து
சரி,
நான் ஒரு நிமிஷம் வந்து பேசணும்.
காலேஜ் லெவல்ல, இன்ஜினியரிங்ல, அதுக்கப்புறம் இது என்ன ஸ்கூல் லெவல்ல இம்ப்ரூவ் ஆயிடுச்சு.
இல்லை இல்லை இருங்க இருங்க முடிச்சிடலாம். ஓகே.
அப்பவே தமிழ்நாட்டுல மூணு போர்ட் இருந்துச்சு.
ம்
அப்பவே தமிழ்நாட்டுல வந்து பிராட் கேஜ் மேக்சிமைசேஷன் ஆயிடுச்சு.
ம்
தமிழ்நாட்டுல குட்ஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டுல வந்து கஸ்டம்ஸ் டாரிஃப் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டுல எக்ஸ்போர்ட் வந்துருச்சு. தமிழ்நாட்டுல வந்து ட்ரேட் பார்க்ஸ் வந்துருச்சு. இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறமாக அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் இவங்க என்ன டிரான்ஸ்ஃபர்மேஷன் காமராஜர் காலத்துக்கு அப்புறமாக இவங்க மேக்சிமம் கொண்டு
இல்ல திரு ராமசாமி, அறுபத்தி மூணுலயே
இல்ல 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 இல்ல
வந்திருக்காங்க.
காமராஜர் ஆட்சியை விட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்த ஒரு எழுபது ஆண்டுகளா tamil மக்கள் எந்த வளர்ச்சியும் கொடுக்காத ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் தான் மாத்தி மாத்தி ஓட்டு
அறுபத்தி ஏழுல இருந்து
நான் எந்த வளர்ச்சியும் சொல்லல.
போடுறாங்களா?
நான் வந்து நார்மலா எக்கனாமிக்கா இருக்க டெவலப்மெண்டோட இவங்களா பண்ண டிரான்சிஷன்
சார் ராமசாமி சார் எனக்கு தயவு செஞ்சு ஒரே
ரைட்,
இதனால மட்டும்தான் நடந்ததுன்னு நீங்க சொல்லுங்க.
ஒரு ஒரே ஒரு குறுக்கீடு தான்.
சரி சரி, சுருக்கமா.
இல்ல இவர் என்ன எதுல வந்து இவங்க வந்து கல் முன்னேற்றிட்டாங்க எங்களுக்கு சொல்லணும்.
ம் ம் சுருக்கமா.
Gujarat model Dravida model sir.
ம் ம் ம்
Gujarat model தான் வந்து நாட்டை கட்டமைக்கும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு பொய்யான தகவல் கொடுத்தீங்க சார்.
ம் ம்
நான் கேட்குற நாலே நாலு டிபார்ட்மெண்ட் சார், அதிகமாக கூட போல. கல்வியில் தமிழ்நாட்டோடைய ஜிஇஆர் எவ்வளோ, குஜராத்தோட ஜிஇஆர் எவ்வளோ அவர் சொல்லணும்.
ம்
அதே மாதிரி சுகாதாரத்தில் நம்மளுடைய கட்டமைப்பு எந்த அளவுக்கு இருக்குது, குஜராத்தோட கட்டமைப்பு எந்த அளவுக்கு இருக்குது, வேலை வாய்ப்பில் தமிழ்நாட்டோட கட்டமைப்பு என்ன, அவங்க குஜராத்துடைய கட்டமைப்பு என்ன.
சரி சரி ம்
அதே மாதிரி BJP ஆண்ட உத்தரப்பிரதேசமா இருக்கட்டும், மத்திய பிரதேசமா இருக்கட்டும், ராஜஸ்தானா இருக்கட்டும், என்னென்னலாம் நீங்க வளர்ச்சி கொடுத்துருக்கீங்க. நான் ஒவ்வொருத்துக்கும் புள்ளி விவரத்தோட சொல்றேன்
ரைட், சரி, ஓகே ஓகே, சுருக்கமா திரு ராமசாமி, இன்னொரு கெஸ்ட் போகணும்.
ஒன்றும் இல்ல.
ஓகே
தமிழ்நாட்டுல மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாக பதிமூன்று மது மருத்துவக் கல்லூரி வந்திருக்கு.
சார். ரெண்டாயிரத்தி பதினாலுல நான்
அதுக்கப்புறம் சார் நான் கேள்வி
சரி, இல்லை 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 இருங்க இருங்க, அவர் முடிச்சிடட்டும் புரியுது.
அவர் திருப்பி திரும்பி அவர் என்ன சார் பேசுறாரு?
முடிச்சிட்டீங்கல்ல.
ரைட் ரைட் இருங்கங்க, நான் மற்ற கெஸ்ட்டுக்கு போகணும்ல, நான் உங்க சுற்றுல நீங்க சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி பத்து இல்லைங்க,
சொல்லுங்க ராமசாமி சுருக்கமா.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பதிமூணு புது மருத்துவக் கல்லூரி வந்திருக்கு. நூத்தி பன்னெண்டு இண்டிபெண்டான அட்டானமஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இங்க வந்திருக்கு. சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ்க்கு புதுசா மாடர்னைஸ்டான சிஸ்டம் வந்திருக்கு. இங்க மூணு ஐஏஎஸ் இன்ஸ்டிடியூஷன், அகடமிக் இன்ஸ்டிடியூஷன் வந்திருக்கு. இதெல்லாம் மோடி அவர்கள் ஆட்சி காலத்துல வந்திருக்கு. உங்களோட கூட்டணியில யூபிஏ பத்து ஆண்டுகள்ல நீங்க என்ன கொண்டு வந்திருக்கீங்க சார்?
எய்ம்ஸ் யார் சார் வரல? மதுரை எய்ம்ஸ் யார் சார் வரல?
ஓகே
பதிமூணு மருத்துவக் கல்லூரி வந்திருக்கு.
மதுரை எய்ம்ஸ் ஏன் வரல?
எய்ம்ஸ் இப்ப ராமநாதபுரத்துல ஃபங்க்ஷனிங்கா இருக்கு.
சரி, ஓகே ஓகே ஓகே
செங்கலோட நிக்குது இன்னைக்கு.
ராமநாதபுரத்துக்கு யாரு ஃபண்டிங் கொடுக்குறா?
சரி, ரைட் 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 ஓகே,
நீங்களா ஃபண்ட் பண்றீங்க?
மதுரை எய்ம்ஸ் நீங்க தரீங்களா?
நன்றி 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 நன்றி.
நீங்க தரீங்களா மதுரை எய்ம்ஸுக்கு?
சரி இருங்க இருங்க மதிவாணன்.
கடை வாங்க சொல்லிருக்கீங்க, வேர்ல்டு பேங்க் கிட்ட கடை வாங்க சொல்லிருக்கீங்க, நீங்க அதை கொடுக்கல.
சரி ரைட் இருங்க, ரைட். திரு ராமசாமி மெய்யப்பன், நிறைய கேள்விகள் உங்களை நோக்கி தான் வச்சிருக்கிறாங்க, உங்களுடைய கருத்து என்ன?
முதலில் நாலு கோடி ரூபாய் நாலு கோடி ரூபாய் அப்படின்றாங்க. முதல்ல அதற்கான ஆதாரங்கள் வரட்டும். இவர் தான் பிடிக்கப்பட்ட நபர், இவங்க தான் அப்படின்றது
ஏங்க இப்போ டிவியில் வந்துச்சுங்க. ஏங்க பொய்யெல்லாம் இப்படிலாம் பேசக்கூடாது.
சரி சரி இருங்க, அவர் முடிச்சிடட்டா அவர் முடிச்சிடட்டா.
இல்லைங்க. சரி, இல்ல வழக்கறிஞர், நீங்களும் பத்திரிகையாளர், மதிப்பு கூறியவர். அது வந்து எல்லாருமே வந்து இதுதான் பொசிஷன் அப்படின்றத நம்பட்டும்.
ம்
இன்னைக்கு வந்து சொல்றாங்க அவர் அவரது கிடையாது அப்படின்றாங்க. வலுவான ஆதாரங்கள் இருக்கு.
ம்
பிரைமா ஃபேசி கேஸ் அவர் மேல போட முடியும் அப்படின்னு எல்லாருமே காமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. போன முறை அதற்கான வாய்ப்பு இருந்தது, அதனால தேர்தல் நிறுத்தி வைக்கப்பட்டது.
ம்
அதற்கப்புறம் பிரைம் ஆஃபீஸ் இல்லைன்னு சொல்லி அவரே கேண்டிடேட்டா திரும்பி கண்டெஸ்ட் பண்ணாரு, ஜெயிச்சாரு.
ம் ம்
ஸோ இன்னைக்கு வந்து சும்மா நம்ம அலிகேஷன் அப்படின்றதுக்காக யார் வேணா என்ன அலிகேஷன் வேணா வைக்க முடியாது.
ம்
அதற்கான வலுவான ஆதாரங்களோட பேசுறதா இருந்தாக்க பேசலாம். ஒன்று.
ம்
இரண்டாவது, நம்ம தேர்தல் கமிஷன் வந்து இதெல்லாம் பண்ணல அப்படின்னு சொன்னா இன்னைக்கு வந்து மொத்தமா பாஜக மட்டும் பதினெட்டு அட்வர்டைஸ்மெண்ட் போன இரண்டு வாரங்கள்ல கொடுத்திருக்காங்க. அந்த பதினெட்டு அட்வர்டைஸ்மெண்ட்ல பதினாறு அட்வர்டைஸ்மெண்ட் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு.
ம் ம்
அப்ப பாஜகவை சார்ந்ததுதான் எலெக்ஷன் கமிஷனா எல்லாத்தையும் பர்மிட் பண்ண வேண்டியதானே. ஆனா இப்ப திமுக வந்து போன வாரம் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல மோடி அவர்களை சாடுற மாதிரி ஒரு இல்லாத பாலிசியை பேசுற மாதிரி இருக்கு. நெகட்டிவ் கேம்பெயின் ரூல்ஸ் படி not permitted.
ம்
அப்ப அந்த கேம்பெயினை அவங்க பர்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படின்ற போது நம்ம ஒரு இன்ஸ்டிடியூஷனை தனியாக ஒரு எலெக்ஷன் கமிஷன்ற ஒரு அட்டானமஸ் பாடியை நம்மளோட இது அரசியல்காரங்களுக்காக நம்ம வந்து அவங்கள குறை சொல்ல தேவையில்லை.
அடுத்து நீங்கள் தான். ம் ம்
அது இண்டிபெண்டா அவங்க யூனிக்கா அவங்க வந்து இண்டிபெண்டா ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அந்த வேலையை வந்து அப்படி தவறு, நீங்க அவர்கள் இதை செய்யறாங்க அப்படின்னா ஸ்பெசிபிக்கான இன்ஸ்டன்ஸை கோட் பண்ணி இதுதான் அப்படின்னு சொல்லட்டும்.
ம்
தமிழுக்காக எதுவும் செய்யவில்லை அப்படின்றாங்க.
ம்
தமிழுக்காக அவர் தமிழை உயர்த்தி பேசுவது மட்டும் சொல்லல, தமிழுக்கான சேர் பெனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியில இருந்த சேர், அதற்கப்புறம் காசியில நடந்த ஃபங்க்ஷன், இது இல்லாம உலகம் முழுவதும் போய் பேசுறது, தமிழை பெருமைப்படுத்துறது ஒண்ணும் இல்லை.
ம் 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 இல்லை, எவ்வளோ காசு கொடுத்தாங்கன்னு கேட்குறாங்க. காசியில் நிகழ்ச்சி நடத்தினது இருக்கட்டும், காசு எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு.
அதான் ஒரே ஒரு நிமிஷம்.
ம்
ஏன்னா தமிழை வளர்க்கிறது அப்படின்றது அதுல மட்டும் வரல.
ம் ம்
தமிழ்நாடு அரசு இருக்குல்ல, இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் இவ்வளவுதான் தமிழுக்கு செலவு பண்ணியிருக்காரு அப்படின்னு எல்லாத்தையும் இன்னைக்கு பட்டியலிட்டு சொல்ல சொல்லுங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஐந்து நாடுகளுக்கு பயணம் போனார். அங்க எங்கெல்லாம் வந்து அவர் தமிழ்ல முழுமையாக பேசினார், இங்க வந்து தாம் இது என்ன பாரதியார், ஔவையார், திருவள்ளுவர் இவங்க எல்லாம் பெருமைப்படுத்தி பேசினாங்க, இல்ல கம்பராமாயணத்தை பெருமைப்படுத்தி பேசினாங்க அப்படின்றத நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணுவோம். உண்மையான பற்று இருக்கு, மக்களுக்கு அதை தெரிவிக்கணும் அப்படின்னு அரசியல்காரங்களுக்காக இன்னைக்கு
இல்லை திரு
இல்ல இல்ல
நம்ம காமிக்கணும்
ராமசாமி, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை,
இல்ல நான்
அப்படின்றதுக்காக
அவங்க இப்ப நீங்க பாராட்டுறதோட பணம் எவ்வளவு கொடுத்தாங்கிறத கேக்குறாங்க.
ராமசாமி, தயவு செஞ்சு ஒரு நாடக நடிகருக்கோ உண்மையா இருக்கிறவங்களுக்கும் வித்தியாசம் இருக்கு சார்.
சரி, ரைட் ரைட், சரி.
தயவு செஞ்சு சொல்ற, நீங்க நடிக்கிறீங்க. தேர்தல் பிரச்சாரத்துல கூட நீங்க தமிழ்ல பேசுறது இல்ல, ஹிந்தில தான் பேசிட்டு இருக்கீங்க.
ஏங்க அவன் தாய்மொழி ஹிந்தி தானேங்க, அப்புறம் எப்படிங்க தமிழ்ல பேசுவாரு?
தயவு செஞ்சு அவருக்கு இங்கிலீஷ் தெரியாதா?
இங்கிலீஷ் பேசட்டும், இல்ல
அது அப்புறம் என்ன
அதுதாங்க,
தமிழ்னு சொன்னீங்கல்ல அதனால
நான் என்ன
அதான் அதெல்லாம் தாண்டி
கேக்குறேன்.
கேக்குறேன், நான் என்ன சொன்னேன், உலகம் ஃபுல்லா தமிழ்ல பேசுற, நான் தெளிவா சொன்னேன் ராமசாமி சார், நீங்க கேளுங்க.
அதான் அண்ணன், அதனாலதான் பாஜக என்ன பண்ணிருக்காங்கன்னா எல்லாத்தையும் தாண்டி அண்ணன், அதனாலதான் அண்ணன் நீங்க கேளுங்க
தேர்தல் பிரச்சாரத்துல இங்கிலீஷ்ல பேச தெரியாம இருந்தா பரவாயில்ல, பேச
சரி,
அண்ணன், அதனாலதான் நீங்க சொல்றதை இங்க கேளுங்க.
தெரியல அவர் ஏன் ஹிந்தில பேசுறாரு?
சரி,
ரைட், அவர் பதில்
அப்ப
ஒரே ஒரு நிமிஷம்
சொல்லட்டும்.
என்ன காரணம்?
கேளுங்க.
Right
அதனாலதான் அண்ணன்,
உங்களுடைய மொழி பற்று.
right
ஆனா tamil மேல பாசமா இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்க.
அதுதான் அண்ணன், அண்ணன் ஒண்ணும் இல்ல அண்ணா, எனக்கு வந்து என் மொழியில வந்து பேசுறது சரளமா வரும், அதனால நான் அந்த மொழியில பேசுறேன்.
ரைட், okay. ம்
அவருக்கு ஆங்கிலம் சரளமா வராது, ஹிந்தி சரள சரளமா வரும், அதனால அவர் ஹிந்தியில பேசுறாரு. பாஜக அதனாலதான் tamil மக்கள் கேட்கணும் அப்படின்றதுக்காக ஏஐ யூஸ் பண்ணி அவரோட டிரான்ஸ்லேஷனை லைவா தமிழ்ல வருது.
ம்
அதற்காக மூன்றாவது நபர் டிரான்ஸ்லேட் பண்ணணும்னு அவசியம் இல்ல.
ம் இல்ல ராமசாமி, இந்த ரெண்டு மாசமா தான் அவர் ஹிந்தியில பேசுறாரு.
அது அந்த ஆப்லயும் சரி, ரேடியோ சேனல்லையும் சரி, எல்லாருமே அதை லைவாவும் கேட்கலாம்.
இதுக்கு முன்பு அவர் எப்ப தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் ஆங்கிலத்துல தான் பேசுவாரு.
நாங்கப்பா
இப்பதான் அவர் ஹிந்தியில பேசுறாரு. ஓகே, நான் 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 அதுக்கு அடுத்து வந்துடுறேன்.
மன்னிக்கணும் மன்னிக்கணும் இல்ல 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 ஒரே ஒரு நிமிஷம்.
ஆ
இந்த விதத்தில் ஃபேக்சுவலா அது தவறு.
ஆ
யூஎன்ல போய் பேசினாலும் சரி, மாஸ்கோல போய் பேசினாலும் சரி, சைனால போய் பேசினாலும் சரி, அவர் எல்லா இடத்துலயும் ஹிந்தியில தான் பேசியிருக்காரு.
இல்ல இல்ல நான் தமிழ்நாட்டுல
நான்
நான் இதுல ஒரே ஒரு நிமிஷம், இதே தமிழ்நாட்டுல தான், இதே இதே தமிழ்நாட்டுல தான் பிரதம இது முதலமைச்சர் ஸ்டாலினோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ஐந்து முறை மேடை ஏறி ப்ராஜெக்ட்ஸ் ஒரு லட்சம் கோடி ஒரு லட்சம் கோடிக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
சொல்றேங்க, நான் தமிழ்நாட்டுல சொல்றேங்க, ஃபாரின்ல சொல்லல. ஃபாரின்ல அவர் ஹிந்தியில தான் பேசுறாரு, அது எனக்கு தெரியும். ம் ம்
அஞ்சு மேடையிலையும் பிரதமர் மோடி அவர்கள் ஹிந்தியில பேசியிருக்காங்க.
ம்
இது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்ல பேசியிருக்காங்க.
ம்
அஞ்சு மேடையும் முதலமைச்சர் ஸ்டாலினோட பிரதமர் பேசினது எல்லாமே ஹிந்தியில இருக்கு.
ம்
பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு, ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதற்கப்புறம் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அப்புறம் திரும்பி நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதுக்கப்புறம் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, எல்லாமே ஹிந்தியில பேசினதுதான்.
ம் ம் ஹிந்தியில தான் பேசியிருக்காரு, உறுதியா சொல்றீங்க.
அவருக்கு மொழி
நான் தரேன்.
நீங்க வெரிஃபை பண்ணிக்கோங்க. அவருக்கு மொழி எது வந்து பிரச்சனை இல்லாம வருதோ அவருக்கு சரளமா வர மொழி அதுல அவர் பேசுறாரு.
ரைட், ஓகே, சரி. ஒண்ணு இல்ல, நான் நான் இல்ல நான் அதுக்கு அப்பாற்பட்ட சில கேள்விக்கு வந்துடுறேன்.
ஏன் குஜராத்தில பேசல?
இருங்க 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 நான் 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 அதுக்கு அப்பாற்பட்டு வரேன்.
ஏன் குஜராத்தில பேசல அவரு?
ஒண்ணு இல்ல திரு ராமசாமி, இங்கே வந்து ஒரு தோல்வி பயம் இருக்கு, அதனாலதான் வந்து தமிழை பத்தி பேசி எப்படியாவது வாக்குகளை வாங்க முயற்சிக்கிறார்கள் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் அதற்கு அடுத்து இல்ல, நான் அதுக்கு அடுத்து வரேன் நான் அதுக்கு அடுத்து வரேன்.
இல்லைங்க, எல்லா அரசியல் கட்சிக்கும் டெஃபினட்டா.
ஒண்ணு இல்லை, இங்க ஒரு ஸ்ட்ராட்டஜியாவே உங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. ஐ மீன் பாஜகவுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. செல்வி ஜெயலலிதாவையும் அமரர் எம்ஜிஆரையும் வந்து புகழ்ந்து பேசுறாங்க எல்லா கட்டத்திலையும். அது பிரதமர் மோடியா இருக்கட்டும், இன்னைக்கு ராஜ்நாத் சிங் வருகையின் போது கூட செல்வி ஜெயலலிதா எனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு நண்பர், சகோதரி அப்படின்னு அவர் பேசுறாரு. அப்ப உங்களுக்கு எப்பாடுபட்டாவது வாக்குகளை பெறணும், அது ஜெயலலிதாவை சொல்லியோ எம்ஜிஆரை சொல்லியோ இல்லை தமிழை சொல்லியோ, அந்த ஒரு தோல்வி பயம்தான் இப்படிலாம் உங்களை பேச வைக்குதுன்னு சொல்றாங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
சரி, நம்ம வந்து இரண்டு பார்ட்டா பார்த்துடலாம்.
ம்
ஃபேக்சுவலா அது சரியா தவறா அப்படின்னு.
ம்
ஜெயலலிதா அவர்கள் பிரதமர் மோடி அவர்கள் குஜராத் முதலமைச்சரா இருக்கும்போது நாடு முழுக்க பல தலைவர்கள் புறக்கணித்த போது கூட முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அன்னைக்கு வந்து அவங்க பதவி பிரமாணத்துக்கு போயிட்டு வந்தாங்க. அதற்கப்புறம் இது நான் கிராஸ் ஸ்டேட் பாலிசி மீட்டிங்ஸ்லயும் அவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அப்போ அவர்களோட உறவு என்ன இருக்கு அப்படின்னு மக்களுக்கும் தெரியும், ஆட்சியில் இருப்பவர்களுக்கும் தெரியும், இல்லாதவர்களுக்கும் தெரியும்.
ம்
இது இல்லாம எம்ஜிஆர் அவர்கள், காமராஜர் அவர்கள், இவங்க அண்ணாதுரை அவர்கள், இவங்க எல்லாரையுமே நம்ம பெருமைப்படுத்தி பேச வேண்டிய தேவை இருக்கு அப்படின்றது மட்டும் இல்ல, அவர்கள் உண்மையிலேயே மக்கள் நலனுக்காக பாடுபட்டிருக்கிறார்கள்.
ம்
அதை உண்மையை வந்து சொல்றதுல யாருக்கும் தவறு தேவையில்லை.
இல்ல இல்ல நான் ஏன் கேட்கிறேன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒண்ணு ஒண்ணு இல்ல, சின்ன டவுட் தான்.
இரண்டாவது,
ரெண்டாயிரத்தி பதினாறுல தமிழ்நாட்டுல பாஜக தனியா நிக்கிறாங்க. அப்ப பிரச்சாரத்துக்கு வந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் ஊழல் செல்லரித்து விட்டிருக்கிறது, ஊழல் ஆட்சியாக அதிமுகவின் ஆட்சி, செல்வி ஜெயலலிதாவின் ஆட்சி இருக்கிறது, அதனை அகற்றி வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்னு பேசினவர் இன்னைக்கு அதே செல்வி ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசும்போது ஊழலுக்கு எதிரானவர் மோடி அப்படிங்கிற அந்த பிம்பம் உடையாதா? அப்ப எப்படியாவது வெற்றி பெறணுங்கிறதா ஒரு நோக்கமா இருக்கான்னு கேட்கிறேன்.
இல்ல, எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தேர்தல்னு வந்தா வெற்றி பெற வேண்டும் அப்படின்றதான் முக்கிய கண்ணோட்டம். ஒன்னும் இல்லை, நீங்க திமுக அதிமுக எல்லா கட்சிகளையும் எடுத்துக்கலாம்.
ம்
எல்லாரும் அவர்கள் சூஸ் பண்ண வேட்பாளருக்கு காஸ்ட் கம்யூனிட்டி ஈக்குவேஷன் இல்லாம, பணம் செலவழிக்க முடிய அவசியம் இல்லாம, அவர்கள் அந்த ஊர்ல ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சு அவர்கள் வந்து நல்ல மனிதர்களுக்காக இருக்காங்க அப்படின்றதுக்காக மட்டும்தானா?
ம் ம்
அப்ப திமுக வந்து பல ஆண்டுகளாக இருக்க முக்கிய தலைவர்கள், நல்லா பேசக்கூடிய தலைவர்கள், மக்களுக்காக பாடுபட்ட தலைவர்கள் இருக்காங்க. அவர்கள்லாம் போட்டியில நிக்க வைக்காம பணம் செலவழிக்கக்கூடிய அந்த கம்யூனிட்டியை சார்ந்தவர்களை மட்டும் ஏன் நிக்க வைக்கிறாங்க? அப்ப ஆ ராசா அவர்கள் பெரம்பலூர்லயும் ஜெயிக்க முடியும், எதற்காக அவர்கள் கொண்டு போய் தனி தொகுதியில நிக்க வைக்கிறாங்க?
சரி. ம்
எல்லாத்துக்கும் காரணம் எல்லாருமே தேர்தல தேர்தலில் வெற்றி பெற வேண்டும்.
சரி.
எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும், பாஜக அதுல மாற்று கிடையாது, எல்லா அரசியல் கட்சிகளுமே தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான என்ன தேவையோ அதை நியாயமாக டெமோக்ராட்டிக்கா லீகலா பண்ணா அதுல தவறு கிடையாது.